நாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், விவசாயிகளை வாழ வைப்போம் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஓட்டு கேட்டு மறுபடியும் விவசாயிகளிடத்திலே நீங்கள் செல்ல முடியுமா? 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துவிட்டு எதையுமே செய்யாமல் இன்றைக்கு விவசாயிகளை ஏமாற்றுவதற்கு மறுபடியும் நீங்கள் களத்திலே, தேர்தல் களத்திலே வாக்குகளை கேட்க முடியுமா? 2014 இன்றைக்கு பிரதமராக இருக்கின்ற மரியாதைக்குரிய Modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே விவசாயிகளை முன்னேற்றுவேன் என்று பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். அதில் குறிப்பிடும்படியாக விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன் என்று விவசாயிகளெல்லாம் மகிழ்ச்சி அடைகின்ற வகையிலே ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். கங்கையும் காவிரியும் இணைத்து தமிழகத்தினுடைய தண்ணீர் பஞ்சத்தை போக்குவேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொன்னார். விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச விலையை உயர்த்தி விவசாயிகளுடைய வாழ்க்கையை மலரச் செய்வேன் என்று வாக்குறுதிகளை கொடுத்தார். இன்றைக்கு 5 ஆண்டுகள் கடந்து போனது. ஏதாவது ஒரு வாக்குறுதியை அவர் நிறைவேற்றியிருக்கிறாரா? விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாகிவிட்டதா? அல்லது விளைபொருட்களுடைய விலைதான் அதிகமாகிவிட்டதா? அல்லது கங்கையும் காவிரியும் இணைக்கப்பட்டு விட்டதா? அத்தனையும் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கு விவசாயிகளை ஏமாற்றி வாக்குகளை பெற்று 5 ஆண்டுகள் ஆட்சி செய்துவிட்டு மொத்தமாக விவசாயிகளை கண்டுகொள்ளாமல் விட்டதுதான் மிச்சம். கண்டுகொள்ளாமல் விட்டது மட்டுமல்ல, தமிழக விவசாயிகள் டெல்லிக்கு சென்று டெல்லி நகர வீதிகளிலே நிர்வாணமாக ஓடிய போது கூட 100 நாட்கள் போராடியும் அவர்களை சந்திக்கவே மறுத்துவிட்டார். யார் யாரையோ சந்திக்கின்ற ஒரு பிரதமர் தமிழகத்தினுடைய ஏழை விவசாயிகளை அவர்களுடைய வேதனைகளை கேட்கக்கூடாதா? அதற்கு கூட இவர் தயாராக இல்லை. கஜா புயலின் போது எவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள், எத்தனை உயிர்கள் போனது, வந்து பார்த்தாரா? அப்ப தமிழகம் என்றால் இவர்களுக்கு அவ்வளவு ஏளனமா? அப்படி விவசாயிகளை முழுமையாக ஏமாற்றி இருக்கின்ற ஒரு பிரதமராக இவர் 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கின்றார். விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் போடுவோம் என்று சொன்னார்கள். விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் போட்டார்களா?
விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்காத போது, விவசாயிகளுடைய விளைபொருட்களுக்குரிய விலை கொடுக்காத போது விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பது ஒரு நியாயமான கோரிக்கை. விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவதிலே நீங்கள் தோற்று போயிருக்கிறீர்கள். அப்படி தோற்று போனவர்கள் விவசாயிகளிடத்திலே மன்னிப்பு கேட்டு உங்களுடைய கடன்களை எல்லாம் ரத்து செய்கிறேன் என்று சொல்லியிருக்க வேண்டாமா? எத்தனை லட்சம் விவசாயிகள் நாடு முழுவதும் எவ்வளவு போராட்டங்களை தொடர்ந்து நடத்தியிருக்கிறார்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டீர்களா? காங்கிரசுடைய ஆட்சி வட மாநிலங்களிலே மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற இடங்களிலே ஆட்சிக்கு வந்தவுடன் அந்தந்த முதலமைச்சர்களை முதல் கையெழுத்தை விவசாய கடன் தள்ளுபடிக்கு போட வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாடு முழுவதும் விவசாய கடனை தள்ளுபடி செய்வேன் என்று காங்கிரஸ் கட்சியும் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து எங்களுடைய கூட்டணி வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. இது ஏதோ இதுவரை நடக்காதது அல்ல. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் முதல் முதலாக விவசாய கடனை தள்ளுபடி செய்தார். அதற்கு பிறகுதான் விவசாயிகளுக்கு விவசாய கடனை கூட தள்ளுபடி செய்ய முடியும், அரசாங்கம் நினைத்தால் செய்ய முடியும் என்பதை புரிந்து கொண்டார்கள். நான் ஒன்றே ஒன்று பிரதமரை கேட்கின்றேன். 30,000 கோடி 40,000 கோடி என்று பெரிய பண முதலைகளுக்கு, பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு நீங்கள் தள்ளுபடி செய்கிறீர்களே, அது யாருடைய பணம்? இந்த நாடு முழுவதும் 50 கோடி வங்கி கணக்குகளை துவங்கினேன் என்று மார்தட்டிக் கொள்கிறீர்களே, அப்படி ஏழைகளுடைய பணத்தை வங்கிக்கு வர வைத்து நீங்கள் பெரிய தொழிலதிபர்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை நீங்கள் தள்ளுபடி செய்கின்றீர்கள். ஆனால் ஏழை விவசாயிக்கு நீங்கள் தள்ளுபடி செய்யக்கூடாதா? அவனுடைய குடும்பத்தை நீங்கள் வாழ வைக்க கூடாதா? ஒரு ஏழை விவசாயினுடைய மகனோ மகளோ நாளை எதிர்காலத்திலே நல்ல கல்வியை, நல்ல வேலையை பெறக்கூடாதா? என்ன செய்தீர்கள் நீங்கள்? இன்றைக்கு மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், விவசாயிகளை வாழ வைப்போம் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஓட்டு கேட்டு மறுபடியும் விவசாயிகளிடத்திலே நீங்கள் செல்ல முடியுமா? 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துவிட்டு எதையுமே செய்யாமல் இன்றைக்கு விவசாயிகளை ஏமாற்றுவதற்கு மறுபடியும் நீங்கள் களத்திலே, தேர்தல் களத்திலே வாக்குகளை கேட்க முடியுமா? விவசாயிகள் தயாராக இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த தேர்தலிலே 100க்கு 100% விவசாயிகள் உங்களுக்கு எதிராக வாக்களிக்கப் போகிறார்கள். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்ய போகிறார்கள். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே வேட்பாளர் AKP Chinraj அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே விவசாயிகள் வாக்களிப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள். அத்துணை விவசாயிகளும் புரிந்து கொண்டு, ஏமாற்றுக்காரன் ஒரு முறைதான் ஏமாற்ற முடியும், மீண்டும் ஒரு முறை நாம் ஏமாந்து விடக்கூடாது. உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நம்முடைய வேட்பாளர் AKP Chinraj அவர்களை மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதுதான் விவசாயிகளை வாழ வைக்கின்ற வழியாக இருக்கும்.